சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுத்த சவுதி அரேபியா, கோபத்தில் பட்டத்து இளவரசர், அமெரிக்காவுக்கு பெரிய சிக்கல், தீவிரமடைந்துள்ள போர், லெபனான் மீது திருப்பி அடிக்க ஆரம்பித்துள்ள இஸ்ரேல், லெபனான் குண்டுவெடிப்புகள் குறித்து சர்வதேச சமூகத்தின் மௌனம் பயங்கரமானது, கத்தார், இன்னும் இரண்டு வருடங்களில் இஸ்ரேல் அழிந்துவிடும், டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் போர் தொடுத்து வருகிறது. அதேபோல் லெபனான் நாட்டிலிருந்து குடைச்சல் தரும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு பேஜர் வாக்கி டாக்கியை வெடிக்க வைத்து இஸ்ரேல் உளவுத்துறை மொசாட் அதிர வைத்துள்ளது. இந்நிலையில் தான் இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியாவிடம் இருந்து எச்சரிக்கை தகவல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கு புது சிக்கல் ஏற்பட உள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் தொடங்கிய போர் இன்னும் முடிந்த பாடில்லை. இந்நிலையில் தான் போர் நடவடிக்கைக்கு எதிராக அண்டை நாடான லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு ஈரான் ஆதரவில் செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் உள்ள நிலையில் அந்த நாட்டின் ஆதரவில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் தான் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வரும் பேஜர் வாக்கி டாக்கிகள் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. இதில் மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் பலியான நிலையில் மூவாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறை தான் காரணம் என்று லெபனான் கூறியுள்ளது. கடந்த ஏப்ரல் மே மாதம் வெளிநாட்டிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பேஜர் வாக்கி டாக்கிகளை இடைமறித்து அதில் பிஇடிஎன் எனும் வெடிப்பொருட்களை வைத்து இஸ்ரேல் வெடிக்க செய்துள்ளதாக லெபனான் கூறியுள்ளது. இதற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்க விளக்கம் அல்லது மறுப்பு என எதையும் தெரிவிக்காமல் மௌனம் காத்து வருகிறது. இந்நிலையில் தான் பலஸ்தீனத்தின் விவகாரத்தில் இஸ்ரேல் மீது சவுதி அரேபியா கடும் கோபம் அடைந்துள்ளது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் இஸ்ரேலை கண்டித்தும் எச்சரிக்கை செய்தும் பேசியுள்ளார். அதாவது சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ரியாத்தில் உள்ள ஷூரா கவுன்சிலில் ஆண்டு உரையை நிகழ்த்தினார். அப்போதுதான் இஸ்ரேலை எச்சரிக்கை செய்துள்ளார். இது தொடர்பாக முகமது பின் சல்மான் பேசியதாவது: கிழக்கு ஜெருசலேமை தலைநகரமாக கொண்டு பலஸ்தீன நாட்டை உருவாக்கும் வகையில் இஸ்ரேலுடன் சவுதி அரேபியா நல்லுறவை வைக்காது. அதேபோல் கிழக்கு ஜெருசலேமை தலைநகரமாக கொண்டு சுதந்திரமான பலஸ்தீன நாட்டை உருவாக்கும் முயற்சியை சவுதி அரேபியா ஒருபோதும் நிறுத்தாது. இந்த முயற்சி கைகூடும் வரை சவுதி அரேபியா இஸ்ரேல் உடன் தூதரக உறவுகளை ஏற்படுத்தாது. இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறி குற்றங்களை செய்து வருகிறது. நம்மை பொறுத்தவரை பலஸ்தீனம் தான் முக்கியமானது. அதற்குத்தான் முதன்மை உரிமை கொடுக்கப்படும். பலஸ்தீனத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அங்கு மக்களுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதலுக்கும் கண்டனம் தெரிவிக்கிறோம். இத்தகைய நடவடிக்கையை இஸ்ரேல் உடனடியாக கைவிட வேண்டும். பலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரித்துள்ள நாடுகளுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் பலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று மற்ற நாடுகளுக்கும் கோரிக்கை வைக்கிறோம் என பேசினார். இந்த பேச்சு தான் தற்போது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பொதுவாகவே இஸ்ரேல் சவுதி அரேபியா இடையே தற்போது எப்போதுமே நெருக்கமான உறவு என்பது இருந்தது இல்லை. இதற்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையேயான மோதல்தான். இருப்பினும் சவுதி அரேபியா அமெரிக்கா இடையே நல்ல உறவு தொடர்ந்து வருகிறது. இரு நாடுகளும் பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளன. அதேபோல் அமெரிக்கா இஸ்ரேல் இடையே நெருங்கிய உறவு உள்ளது. இதனால் சவுதி அரேபியா இஸ்ரேலை நட்பாக்க அமெரிக்கா முயன்றது. இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் அமெரிக்கா இதற்கான ஸ்டெப்புகளை மேற்கொண்டது. இரு நாடுகளிடையேயும் நல்ல உறவை கொண்டுவர முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் முயன்றனர். இதனால் விரைவில் இரு நாடுகளிடையே சுமூக உறவு ஏற்படும் என்று நினைக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பலஸ்தீனத்தின் காசாவில் உள்ள ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே மோதல் உருவாகி போர் தொடங்கியது. இதனையடுத்து சவுதி அரேபியா இஸ்ரேலை கண்டிக்க தொடங்கியது. இதனால் நெருங்கி வந்த சவுதி அரேபியா இஸ்ரேல் உறவில் மீண்டும் பிரச்சினை உருவானது. இரு நாடுகளும் வெவ்வேறு திசைகளில் பயணிக்க தொடங்கின. தற்போது பலஸ்தீனத்தின் காசா மீதான போருக்கு இடையேயும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளது. ஆனால் சவுதி அரேபியா பலஸ்தீனம் தனி நாடு கோரிக்கை முன்வைத்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த தாக்குதல் திட்டத்தையும் இஸ்ரேலுக்கு எதிரான செயல்பாட்டில் ஈடுபடுவோருக்கும் சவுதி அரேபியா உதவி செய்யவில்லை. இந்நிலையில்தான் தற்போது பேஜர் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலை சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் எச்சரிக்கை செய்துள்ளார். பலஸ்தீனம், லெபனான் உள்ளிட்ட நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் அதனை நிறுத்த நடவடிக்கை எடுக்கும்படி அமெரிக்காவிடம் சவுதி அரேபியா கோரிக்கை வைக்கலாம். இதற்கு ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் சவுதி அரேபியா அமெரிக்கா இடையேயான நல்ல உறவில் விரிசல் ஏற்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் லெபனான் பெய்ரூட் பிராந்தியத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலின் மூலம் இஸ்ரேல் மற்றும் லெபனான் நாடுகளுக்கு இடையே மோதல் தீவிரமடைந்துள்ளமை புலப்படுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ராக்கெட்டுகள் லெபனானில் இருந்து இஸ்ரேல் நோக்கி வீசப்பட்ட நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவியது. ராக்கெட்டுகளின் சரமாரியான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய ராணுவம் பெய்ரூட்டில் துல்லியமான தாக்குதலை நடத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலின் முக்கிய குறியாக ஹிஸ்புல்லாவின் கோட்டையாக அங்கீகரிக்கப்படக்கூடிய தஹியே என்ற பகுதி இருந்ததாக லெபனான் பாதுகாப்பு ஆதாரங்கள் தெரிவித்துள்ளன. லெபனான் குண்டுவெடிப்புகள் குறித்து சர்வதேச சமூகத்தின் மௌனம் பயங்கரமானது என்று கத்தார் அமைச்சர் தெரிவித்துள்ளார். லெபனானில் தகவல் தொடர்பு சாதன வெடிப்புகளுக்கு பிறகு சர்வதேச சமூகத்தின் சாதாரணமான எதிர்வினை மற்றும் செயலற்ற தன்மை பயங்கரமானது என கத்தார் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போர்களை நிர்வகிக்கும் சட்டங்களை மீறுவது குறித்து இஸ்ரேலுக்கு வரம்புகள் இல்லை என்பது போல நடப்பதாக கூறியுள்ளார். இது இப்போது லெபனான், இஸ்ரேல் அல்லது காசாவை பற்றியது அல்ல, ஆனால் இது சமகால போர் இப்போது நுழைந்த புதிய பரிமாணத்தை பற்றியது என்று அல் ஹாட்டர் சமூக வலைதளத்தின் ஒரு பதிவில் மூலம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் லெபனான் எல்லையை உடனடியாக தணிக்க ஐநா அமைதி காக்கும் படை வலியுறுத்துகிறது. தெற்கு லெபனானில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படை லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள் ஏறக்குறைய ஒரு வருடமாக துப்பாக்கிச்சூடு நடத்தி வரும் போர் அதிகரித்துள்ளதை அடுத்து அதை தணிக்க வலியுறுத்தியுள்ளனர். இதன் செய்தி தொடர்பாளர் ஆண்ட்ரியா டெனட்டி ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் ஜுனிஃபில் ப்ளூ லைன் முழுவதும் பகைமை தீவிரமடைந்ததை மற்றும் அதன் செயல்பாடுகள் முழுவதும் கண்டதாக தெரிவித்துள்ளார். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான எல்லையை பற்றி குறிப்பிடுகையில் நீலக்கோடு முழுவதும் அதிகரித்த அதிகரிப்பு குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம். பதற்றத்தை தணிக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக அதிகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அமெரிக்கா தேர்தலுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் வேட்பாளர்கள் தமக்கான பிரச்சார நிகழ்வில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் ஜெயித்தால் இஸ்ரேல் இன்னும் இரண்டு வருடங்களில் பூமியிலிருந்து காணாமல் போகும் என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வாஷிங்டன் நகரில் நேற்றைய தினம் நடந்த இஸ்ரேலிய அமெரிக்கர்கள் கவுன்சிலின் தேசிய மாநாட்டில் பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்நிலையில் தான் தேர்தலில் தோற்றால் அதற்கு அமெரிக்க யூதர்கள் தான் பாதி காரணமாக இருப்பார்கள். கமலா ஹாரிஸ் இந்த தேர்தலில் ஜெயித்தால் இஸ்ரேல் இன்னும் இரண்டு வருடங்களில் பூமியிலிருந்து காணாமல் போகும். அதற்கு கமலாவுக்கு வாக்களித்த யூதர்களே பாதி காரணம். ஏனெனில் அவர்கள் எப்போதும் ஜனநாயகவாதிகளுக்கே வாக்களிப்பவர்களாக இருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அமெரிக்க யூதர்களிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிசுக்கு அறுபத்தி ஐந்து சதவீத யூதர்களும் ட்ரம்புக்கு முப்பத்தி நான்கு சதவீத யூதர்களும் ஆதரவு தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரச்சார நிகழ்வு ஒன்றில் இஸ்ரேலை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றப் போகிறோம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியாழன் அன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது பிரச்சாரத்தால் நடத்தப்பட்ட நிகழ்வில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை பற்றி விரிவாக பேசினார். நாங்கள் இஸ்ரேலை மீண்டும் சிறந்ததாக மாற்றப் போகிறோம் என்று அவர் தெரிவித்தார். ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகரமாக அமெரிக்கா அங்கீகரித்தது மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகள் மீதான இஸ்ரேலின் இறையாண்மை உட்பட தான் ஜனாதிபதியாக இருந்தபோது இஸ்ரேலை ஆதரித்ததன் சாதனை குறித்தும் ட்ரம்ப் பேசினார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.